அப்படியே நம்ம லைவில் பறவை கூட்டம் 32 எபிசோடு அது ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். இப்போ 33 எபிசோடு நம்ம அப்படியே கதையை கேட்கலாம். இப்போ கொஞ்சம் இடைவெளிக்கு பின்னாடி இந்த எபிசோடை நான் சொல்கிறேன். இதை லைவ்லேயே நான் சொல்லாமல் இருக்கணுங்க. இப்போ லைவ்லேயே சொல்லலாமா? அப்படியே ஆரம்பிக்கலாம். இது எலுமிச்சங்கன்று அப்படியே வச்சுருக்கேன். எலுமிச்சங்கன்று எல்லாம் எலுமிச்சங்கன்று நம்ம காட்டில் நின்று தான் பேசுகிறேன். அப்படியே கதைகளை சொல்ல ஆரம்பிக்கலாம், சரிங்களா? இங்கே ஒரு எலுமிச்சங்கன்று வந்துகிட்ருக்கு. முருகப்பன், கணேஷு, பரமசிவன் இவங்க 3 பேர் அப்படியே ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வர்றாங்க. வரும்போது அப்படியே பேசிக்கிட்டே வர்றாங்க. பரமசிவனு கணேசன் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாரு. இன்னும் சாப்பிட்லைங்க சாப்பிட்லைங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முருகப்பன் சரி நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் டாக்டரை சந்திச்சுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்காக ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்து ரோட்டை கிராஸ் பண்ணுறாங்க. ரோட்டை கிராஸ் பண்ணோடனே அப்படியே அப்படியே ஹோட்டலுக்கெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது. முருகப்பன் அப்படியே பார்க்குறாரு. ஏன் கணேஷு எந்த ஹோட்டலில் போகலாம்? அண்ணே ஏதோ ஒரு ஹோட்டலுண்ணே, எல்லா ஹோட்டலையும் ஒரு நல்லா தானே இருக்கேன். அப்படி இல்லை முருகேஷு, ஒவ்வொரு ஹோட்டலில் ஒவ்வொரு மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும், போய் சாப்பிட்டு பழகிருப்ப நீங்களாம். நீ உனக்கு ஏதாவது தெரிஞ்ச ஹோட்டல் இருந்தால் சொல்லு, போய் சாப்பிட்லாம். என்னென்ன இதில் என்னென்ன இருக்குது சாப்பிட்றதுல போய் தெரிஞ்ச ஹோட்டலு தெரியாத ஹோட்டலு போங்கண்ணே, அப்படியே எழுத்து அப்படி போனேன், இந்த ஒரு ஹோட்டல் இருக்குல்ல போங்க அப்படின்னு கணேஷ் சொல்ல, பரமசிவனே ஆமாண்ணே அப்படின்னு ஆமாம் போடுறாப்புல. அப்படியே முருகப்பன், பரமசிவன், கணேஷ் 3 பேரும் ஹோட்டலுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே ஆஸ்பத்திரிக்கு எடுத்து அப்படி இருக்க ஹோட்டலுக்குள்ளேயே போயிடுறாங்க. போய் அப்படியே டேபிளில் உட்காடுறாங்க. 3 பேரும் அப்படியே ஒரு டேபிளில் உட்காந்துட்டு, அப்படியே முருகப்பன் கணேசை பார்க்குறாரு, ஒரு புன்னகை. பரமசிவனை பார்த்து ஒரு புன்னகை. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே முருகப்பனை பார்த்து ஒரு புன்னகை, அப்படியே ஒரு புன்சிரிப்பு, அப்படியே முகத்தில் ஒரு 3 பேர்த்துக்கு ஒரு சந்தோஷம். யாருக்குமே சாப்பிட போகிறேன்னு சொல்லும்போது, சாப்பிட இருக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த சந்தோஷத்தை 3 பேரும் முகத்தில் காட்டிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டிக்கிறாங்க. அப்போ முருகப்பன் கணேசை பார்த்து சொல்கிறாரு, கணேசே என்ன சாப்பிட்ற கணேசே? அண்ணே உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கண்ணே, அதை நாங்கள் சாப்பிட்றோம்ண்ணே, நீங்கள் நல்லதான் சொல்லுவீங்க, உங்களுக்கு பிடிச்சதே சொல்லுங்க. அப்படி இல்லை கணேசே, சாப்பிட்றதுல வந்து தன்னுடைய விருப்பத்தில் தான் எல்லோரும் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கு என்ன வேணுமோ என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என் கடமை. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சப்ளையர் வந்து நின்றார். என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு. ஆ சொல்லுங்கள் என்ன இருக்குது அப்படின்னு முருகப்பன் கேட்குறாரு. அப்படியே வரிசையாக அடுக்கிறாரு அந்த சப்ளையர். அவர் யாருக்கு ஐட்டத்தை சொல்லிட்டு போகிறாரு. புரோட்டா இருக்குங்க, சாப்பாடு இருக்குது, மில்ஸ் இருக்குது, நல்ல வெஜிடேரியன் பிரியாணி இருக்குது, தோசை இருக்குது, ரோஸ்ட் இருக்குது, குஸ்கா இருக்குது, அப்படி இப்படின்னு அவர் பாட்டுக்கு வரிசையாக சொல்கிறாரு. போதும் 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 அப்படின்னு முருகப்பன் கையை தூக்குறாரு. போதும், எது கேட்டாலும் கொடுப்பீங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு எல்லா ஐட்டத்தையும் வச்சுருக்கீங்க போல இருக்குது அப்படின்ட்டு முருகப்பன் கொஞ்சம் அப்படியே சொல்லிக்கிட்டே, ஏன் கணேஷு சாப்பாடு சாப்பிட்லாமா, இல்லை புரோட்டா ஏதாவது சாப்பிட்லாமா, இல்லை பிரியாணி சாப்பிட்லாமா, இந்த 3 ஐட்டத்தில் எதையோ ஒன்று சாய்ஸ் பண்ணு அப்படின்றாரு. அப்போ கணேஷு, அண்ணே நீங்கள் சொல்லுங்கண்ணே, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் சாப்பிட்றேண்ணே. பரமசிவனு, ஆமாண்ணே சொல்லுங்கண்ணே, கணேஷ் சொன்ன மாதிரியே நீங்களே ஆர்டர் பண்ணுங்கண்ணே. அப்படியா, உங்களுக்கு பிடிச்சது தனிப்பட்ட எதுவுமே இல்லையா? எங்களுக்கு என்னண்ணே தனிப்பட்டது, நாங்கள் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோண்ணே அப்படின்ற மாதிரி பரமசிவனு கணேசன்னு சொல்லிக்கிறாங்க. முருகப்பனுக்கு யோசிக்கிறாரு. அப்போ சப்ளையர்கிட்ட மொதல் 3 பிளேட் பிரியாணியை கொண்டு வாங்க அப்படின்றாரு. இது வெஜிடேபிள் வேணுமா மட்டன் வேணுமா அப்படின்னு கணேசை பற்றி கேட்குறாரு. டக்குன்னு அவர், அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் எதை சொன்னாலும் சரிண்ணே. அப்போ மட்டனு சிக்கன் பிரியாணியை கொண்டு வாயா அப்படின்ட்டார் முருகப்பன் டக்குன்னு. சொல்லிட்டாங்க, போய் ஆர்டர் எடுத்துகிட்டு வரணும்ல, கிளம்பிட்டாங்க. அப்போ அப்படியே முருகப்பன் கணேசன் பரமசிவனை பார்த்து, ஏன் கணேஷ் ஏன் பரமசிவன் 2 பேருக்கு என்ன ஆச்சு, உங்களுக்குன்னு பிடிச்ச ஐட்டம் எதுவும் இல்லையா? அண்ணே நீங்கள் சொன்ன ஐட்டமே எங்களுக்கு பிடிக்கும்ண்ணே, பிரியாணியான்னு சொல்லியிருக்கீங்க, அழகாக ஜம்முன்னு சிக்கன் பிரியாணி யாருக்கு தான் பிடிக்காம இருக்கேன், சிக்கன் பிரியாணி தான் டக்குன்னு சொல்லியிருக்கீங்களே, அப்புறம் என்னண்ணே நாங்களே ஆர்டர் பண்ணியிருந்தா கூட இப்படி ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டோம், நாங்கள் ஏதாச்சும் புரோட்டா குஸ்கா சாப்பாடு அது இதுன்னு சொல்லியிருப்போம். நீங்கள் அழகாக ஜம்முன்னு வாய்க்கு பிடிச்ச மாதிரி பிரியாணி சொல்லிட்டீங்களாண்ணே, இதுக்கு மேலே என்னன்னே வேணும் அப்படின்னு கணேசும் பரமசிவனும் ஒரு சந்தோஷம் சொல்கிறாங்க. முருகப்பனுக்கு ஒரு நல்ல ஒரு ஆனந்தம் தான், பரவாயில்லையே ஆ சரி அப்படின்ட்டு நம்ம கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம், சூஸ் பண்ணி சொல்லியிருக்கிறோம் அப்படின்ட்டு முருகப்பனுக்கு ஒரு ஆனந்தம். அப்படியே ஒரு சிரிப்பில் அப்படியே இருக்கும்போதே பின்னாடி ஏதோ சலசலப்பு கேட்குது. முருகப்பன் சீட்டுக்கு பின்னாடி சப்ளையர்கிட்ட ஏதோ வாக்குவாதம் பண்ணுற மாதிரி ஒரு சண்டை சச்சரவு மாதிரி, ஓ என்னையா ஆய் அப்படி இப்படின்னு ஒரு சவுண்டு. என்ன இல்லை என்னமோ சண்டைக்கடை மாதிரி சவுண்டு கட்டுறாங்க, ஏன் கணேஷு என்ன பின்னாடி எவன் இருக்கேன் அப்படின்னு முருகப்பன் திரும்பாமையே கணேசத்தையும் பரமசிவன்ட்டையும் பார்த்து சொல்கிறாரு. அப்போ கணேஷ் அப்படியே அங்கிட்டு அப்படியே கழுத்தை அப்படி தூக்கி பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு, எவனே முகம் தெரியலனே, அவன் அங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்கியா, நம்மளும் என்னைய பார்த்து முகம் பார்த்து உட்காரலனே, அங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்கியா ஆ அப்படின்ட்டு மறுபடியும் இருந்தேன் நான் முகத்தை பார்க்குறேனே அப்படின்ட்டு அந்த டேபிளை விட்டு எந்திரிச்சு அந்த சத்தம் கேட்குற இடத்துல அப்படியே ஒரு அப்படியே முன்னாடி போய் முகத்தை பார்த்துட்டு வரேன் கணேஷ். ஆ அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சியோடு வர்றான். வந்து உட்கார்றான். என்ன கணேஷு என்ன முகத்தை பார்த்து வரேன்னு போனேன். அப்புறம் அப்படியே கணேஷ் அப்படியே ஒரு முகம்ல ஒரு மாறின மாதிரி, என்ன கணேஷு சொல்லு அப்படின்னு முருகப்பன் கேட்குறாரு. அண்ணே விடுண்ணே, முத சாப்பிட்லாம், அந்த கன்றாவதியை பற்றி பேச வேண்டாம்னே அப்படின்னு சொல்லும்போது முருகப்பனுக்கு என்ன கன்றாவதியா, யாருன்னு தானே போய் பார்க்க போனேன், கன்றாவதின்றியே அப்படின்னு முருகப்பன் சொல்கிறாரு. பரமசிவனு, ஏ என்னத்தையா பாட்டு வந்த கன்றாவதின்னு சொல்கிற, அங்கே சத்தம் தானே பேசிகிட்டு இருக்காங்க, யாருன்னு தானே முகத்தை பார்க்க போனேன், அதுக்கு கன்றாவதின்றா சொல்கிற, என்னையா ஆச்சு அப்படின்னு பரமசிவன் கணேசனை பார்த்து கேட்க, முருகப்பனு சொல்லு கணேஷு, அண்ணே முதல் சாப்பிட்டுக்கலாம்னே அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பிரியாணி வந்துருச்சு. சப்ளையர் கொண்டு வந்து 3 பிளேட்டை வச்சுட்டார். வச்சு அதுக்குள்ளே குருமா ஐட்டம், குழம்பு அந்த ஐட்டங்கள்லாம் வந்து எல்லாம் வச்சுட்டார். வச்சு அடுத்தது என்ன ஆர்டருங்க அப்படின்னு கேட்கும்போது முருகப்பன் முதல் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோமுங்க, சாப்பிட்டு உங்களுக்கு பாதியில் இருக்கும்போது சொல்கிறோம், அப்புறம் கொண்டு வந்துக்கலாம் ஓகேங்க அப்படின்ட்டு போயிடுறாப்புல சப்ளையர். அப்போ அங்கிட்டு சத்தத்தில் ஒன்றும் நிறுத்தலை. அதாவது சப்ளையர்னால் நிறையா இருப்பாங்க ஹோட்டலில், ஒரு ஆள் இல்லை, ஒரு 2 டேபிளுக்கு ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்கள்ல, நிற்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டேபிளில் சண்டை. அப்போ இவர் முருகப்பன் கொஞ்சம் கூப்பிட்டு சப்ளையர்கிட்ட கேட்குறாரு, என்ன சவுண்டு பின்னாடி என்ன அது ஏன் அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிறுக்கு பையன், அவன் கிறுக்குத்தனமாக உளறிக்கிட்டு இருக்கானுங்க, அதுக்கு அவங்கள பார்த்துக்குவாங்க, நீங்கள் இப்போ சாப்பிடுங்க அப்படின்ட்டு அந்த சப்ளையர் போயிடுறாரு. அப்படியே வேகமாக 2 வார்த்தை பேசிவிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கார்.
முருகப்பன் கணேசை பார்த்து, ஏன் கணேச ஏதோ முகத்தை பார்க்க போனேன் என்ன பேய் அரைஞ்ச மாதிரி அப்படின்னு சாப்பிட்டுட்டே வாயில் பிரியாணி வச்சுக்கிட்டு அந்த சிக்கன் பீஸ் எடுத்து கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே கேட்குறாரு. அண்ணே சாப்பிட்டுக்கலாம்ண்ணே, அப்புறம் சொல்கிறேனே. கணேஷு ஒரு விஷயம் பார்த்துட்டு வான்னு சொன்னால் பார்த்துட்டு வந்தோடனே சொன்னேன்னா தான், இல்லைன்னா எனக்கு தலை வெடிச்சு போயிடும், அதை கேட்கலைன்னா சாப்பாடு இறங்காது, அதனால் முதல் சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. நீ சொல்கிற சாப்பிட்டுக்கிட்டே சொல்லுப்பா, பேசிக்கிட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. கணேஷ் அப்படியே மெல்ல அந்த சாப்பாடை கையில் அப்படியே அந்த பிரியாணியை பிணைஞ்சிக்கிட்டே, அது ஒன்றும் இல்லைண்ணே, பார்க்கக்கூடாத பார்த்துட்டான், அதுதானே பார்க்கக்கூடாத ஹோட்டலில் என்னத்தையா பார்த்த, அங்கே சந்தனே அப்பையும் சொல்ல மாட்டேன்றான் கணேஷ். சொல்லுப்பா. அண்ணே அது வேறு யார் இல்லைண்ணே, மூர்த்தினே, மூர்த்தி மூர்த்தி அந்த படுபாவினே அப்படின்னு ஒரு கோபத்தில் ஒரு டென்ஷனில் பேசுகிறான். அதனால தானே சாப்பிட்டு பேசலாம்னு சொன்னேன். இப்போ நீங்கள் கேட்க கேட்க நான் சொல்ல சொல்ல எனக்கு டென்ஷன் ஆகுதா, அதனால தான் நான் அதை வந்து சாப்பிட்டு சொல்லலாம்னு இருந்தேனே அப்படின்னு சொல்ல, மூர்த்தியா அவனா, ஆஹா சரி கணேஷ் அதை பற்றி ஒன்றும் நினைக்காத, பேசாமல் சாப்பிடு, நம்ம சாப்பிட்டுக்கிட்டே நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல முருகப்பன். பரமசிவனு என்னமோ பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு, பரமசிவனுக்கு தான் கொஞ்சம் புரியாமல் இருக்குமே சில விஷயங்கள்லாம் அப்படின்ட்டு, பரமசிவன் பாலக்காட்டிலேருந்து வந்தால அதனால் புரியாது, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே புரிஞ்சும் புரியாமையும் என்ன கணேசன் முருகப்பனு பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு குழப்பத்திலேயே பேசாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. அப்போ பின்னாடி அந்த சலசலப்பு கொஞ்சம் கடுமையாக சவுண்டு, ஓ ஒழுங்காக சாப்பிட்றியா இல்லை எந்திரிச்சு போகிறியா அப்படின்ட்டு கேட்டுகிட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டல் முதலாளி கீழே டேபிள் அவர் கல்லால் உட்காந்துருப்பார்ல, இறங்கி வந்து நேராக அந்த டேபிள்கிட்ட போகிறாரு. டேபிள்கிட்ட போகணுன்னா அந்த அந்த சாப்பிட்டுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறால அந்த என்ன சொன்னாருன்னு தெரியல, கொஞ்சம் மெல்ல சவுண்டு தான் கேட்டது, அவருடைய பேச்சு மட்டும் சவுண்டு கேட்கல. கப் சுப்புன்னு அடங்கியாச்சு, கப்பு சுப்புன்னு அடங்கியாச்சு, எல்லாம் அடங்கி பேசாமல் அமைதியாக இருக்குது. முருகப்பையன் சாப்பிட்டுக்கிட்டே அந்த பின்னாடி நடக்கிற அந்த சவுண்டை மட்டும் கவனிக்கிறாரு. இன்ன வரைக்கும் சவுண்டு இருந்தது. அப்புறம் இவர் முதலாளி கல்லா விட்டு இறங்கி போனார், சவுண்டே இல்லையாயா, என்னத்தையும் அப்படி சொன்னார், சே என்னென்னமோ நடக்குதே அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஒரு புன்சிரிப்போடையும் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. கணேசை பார்க்குறாரு, அப்படியே பரமசிவனை பார்க்குறாரு, அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் சப்ளையர் வந்து, ஐயா அடுத்து என்ன ஆர்டருங்க? அவர் முருகப்பன் கணேசனை பார்த்து, கணேஷ் என்ன அடுத்தது என்ன எதை வாங்கிக்கிற? அண்ணே எனக்கு வேணால் புரோட்டா வேணால் ரெண்டு சொல்லுங்கண்ணே அப்படின்னு கணேஷ் சொல்கிறாப்புல. பரமசிவனு கணேஷ் சொன்ன மாதிரி சொல்லிடுங்கண்ணே அப்படின்றாப்புங்க. அப்படியா சரி, ரெண்டு புரோட்டா கொண்டு வந்துருங்க, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்படின்ட்டு எனக்கு ரெண்டு கொண்டு வந்துடுங்க அப்படின்ட்டு சப்ளையர்கிட்ட சொல்லவ, கொஞ்ச நேரத்தில் அந்த புரோட்டா வந்துருச்சு. அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சு அப்படியே டேபிளை விட்டு எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு கை கழுவுனா அந்த மூர்த்தி உட்காந்துருந்த டேபிளை தான் தாண்டி போகணும். அப்போ முருகப்பன் அப்போத்தான் நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது அந்த டேபிளை சாப்பிட்டு இருந்த மூர்த்தி இல்லை, அது வேற ஆள் உட்காந்துருக்காங்க. இவர் வாட்டுக்கு போய் கையை கழுவிட்டு மறுபடியும் வந்து அந்த டேபிள் யார் உட்காந்தாங்கன்னு முகத்தை பார்க்குறதுக்கு திரும்பி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே பார்க்குறாரு. வேற ஆள் அடையாளம் தெரியாத ஆள் உட்காந்துருக்காங்க. மொதல் உட்காந்தாலும் சாப்பிட்டு போயிட்டாங்க, டேபிள் காலி ஆயிடுச்சு. அப்போ கணேஷ் கேட்குறாரு, எங்கே கணேஷ் மூர்த்தி உட்காந்துருக்கான்னா ஆளை காணோம், அந்த கழுதை சாப்பிட்டு வேகமாக ஓடி போயிட்டாண்ணா. அந்த முதலாளி இறங்கி வந்தார்ல, ஹோட்டல் முதலாளி, என்ன சொன்னாருன்னு தெரியல, யாருக்குமே புரியல, கம்முன்னு சாப்பிட்டு எழுந்துச்சு ஓடி போயிட்டான் அப்படின்னு பேசிக்கிட்டே, வாங்கினே அது கிடக்குது அப்புறம் பார்த்துக்கலாம்னே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே வர்றாங்க. வெளியே வந்தோடனே அந்த சப்ளையரு பில்லை கொடுக்குறாரு. பில்லை கொடுத்தோடனே முருகப்பன் அப்படியே சப்ளையருக்கு கொஞ்சம் டிப்ஸை கையில் கொடுக்குறாரு. கொடுத்தோடனே நாங்கள் போகும்போது அப்படி ஓனர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படின்ட்டு சொல்லவும், ஆ சரிங்க ஐயா அப்படின்னு அந்த பணிவாக அந்த சப்ளையரு சொல்கிறாரு. அப்போ அவர் அப்படியே வர்ற வழியில் அப்படியே ஓனர் முன்னாடி டேபிள் இருக்கும்ல, கல்லாக இருக்குது, அவங்க ஓனர் உட்காந்துருப்பாங்க அந்த ஹோட்டலுக்கு முன்பாகத்தில் தான். அப்படியே வந்தோடனே அந்த பில்லை கட்டிட்டு அப்படியே வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போதே முருகப்பன் சொல்கிறாரு, கணேஷ் மணிகண்டனுக்கு ஒன்றுமே வாங்கலை சாப்பிட்றதுக்கு. ஆமாண்ணே, இந்த இவனால தானே நான் மறந்துட்டேனே, ஒரு டென்ஷனில் மறந்துட்டேனே அண்ணே, சாரிண்ணே. பரவாயில்ல பரவாயில்ல, நான் வச்சுருக்கேனே, யாரோ ஒருத்தர் ஞாபகப்படுத்தினா பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. மணிகண்டனுக்கு நம்ம சாப்பிட்ட மாதிரியே அவனுக்கு வாங்கிட்டு வந்துடு, நம்ம என்ன சாப்பிட்டோமோ அதையே வாங்கிட்டு வந்துடு. பிரியாணி வாங்கிக்கிட்டு ஒரு பார்சல் வாங்கிக்கிட்டு அதே மாதிரி புரோட்டாவும் வாங்கிக்க, அவனுக்கு ஒரு 2 புரோட்டா சேர்த்து வாங்கிக்க, 2 சேர்த்து 5 புரோட்டாவை கட்டிக்க, அப்படியா அப்படின்ட்டு அவர் கணேஷ் சரிங்கண்ணே நான் பில்லு இங்கே கொடுத்தாரு, நீ போய் வாங்கிக்க அப்படின்னு சொன்னேன். ஓனர்கிட்ட வந்து ஐயா ஒரு பிரியாணி ஒரு 5 புரோட்டாவுக்கு பில்லு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு காசை கையில் கொடுக்குறாரு. அவர் வாங்கி கல்லால் போட்டுக்கிட்டு சப்ளையரை கூப்பிட்டு பார்சல் கட்டிடுங்க, பிரியாணியை ஒரு பிரியாணியை 5 புரோட்டாவும் கட்டிடுங்க அப்படின்ட்டு. உடனே அவர் ஒரு பிளேட்டு பிரியாணி வந்து ஒரு பிளேட்டாக அப்படியே ஆஸ்பத்திரிக்குள்ளே வர்றதுக்கு நடக்கிறாங்க. ரோட்டை கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்குள்ளே வர்றாங்க. வந்தோடனே மணிகண்டன் இருக்கிற பெட்டுக்கு வர்றாங்க. பெட்டுக்கு வந்தோடனே மணிகண்டனுக்கு ட்ரிப்பு ஏறிக்கிட்டு இருக்கு. அப்படியே பக்கத்தில் வந்துட்டார் மணிகண்டன், டேபிளுக்கு வந்துட்டார். மணிகண்டன் கண்ணை மூடி அப்படியே உறக்கத்தில் இருக்கிற மாதிரியே தூங்கிட்டு இருக்கிற மாதிரியே அப்படியே இருக்குது. அப்போ ட்ரிப்பு ஏறுறதையும் பார்க்குறாரு. அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, மணிகண்டனுடைய அம்மா.
அப்படியே மாறி இவர் முருகப்பன், அம்மா இந்தாங்க மணிகண்டனுக்கு ட்ரிப்பு ஏறி முடிஞ்ச பிறகு அவனுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுங்க, பிரியாணியை புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த ரெண்டில் அவனுக்கு எது பிடிக்குமோ சாப்பிட சொல்லுங்கள், ரெண்டும் பிடிச்சாலும் அவனுக்கு சாப்பிட சொல்லுங்கள், பொறுமையாக சாப்பிட சொல்லுங்கள், மற்றது நான் வந்து பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட. இவர் முருகப்பன் பேசிகிட்டு இருக்கிறாரு. கணேஷ் பரமசிவன் எல்லாம் பக்கத்தில் நிற்கிறாங்க. நின்றுட்டு இருக்கும்போதே மணிகண்டன் டக்குன்னு கண்ணை முழிச்சிடறேன். கண்ணை முழிச்சு ஐயா அப்படின்றியா. அந்த வார்த்தை வந்து தடுமாறுது. அந்த கண்ணை முழிச்சோன்னையே அவர் முருகப்பன், கணேஷ், பரமசிவன் இவங்க 3 பேருமே அவனுக்கு நல்லா மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்கு. அப்போ ஐயா அப்படின்ட்டியா அந்த வார்த்தை உளருது. உளரும்போது ஆ மணிகண்டா தூங்கு தூங்கு பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு முருகப்பன் கொஞ்சம் தட்டி கொடுக்குறாரு. பரவாயில்ல நீ அமைதியை தூங்கு, ட்ரிப்பு ஏறிக்கிட்டு இருக்கு, நீ அமைதியை தூங்கு, அம்மாட்ட சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறேன், நீ சாப்பிடு, தெம்பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம், வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே மணிகண்டனுக்கு அப்படியே கண்ணில் அப்படியே கண்ணீர் ரெண்டு சைடு அப்படியே விழுகுது, தானாக விழுகுது. அப்போ இவர் வந்து முருகப்பன் அப்படியே மணிகண்டனுடைய கண்ணை தொட்டு அப்படியே துடைக்கிறாரு. அழக்கூடாது மணிகண்டா, நீ ஐயப்பன் பேர் வச்சிருக்கிற, ஐயப்பன் பேர் வச்சிருக்கிறதெல்லாம் சாதாரணம் இல்லை, என்ன ஐயப்பனே வந்து உன்னை காப்பாற்றுவார், ஐயப்பன் நிச்சயமாக வருவார், நான் சொல்கிறேன் 100% சொல்கிறேன், நான் வரலைனாலும் ஐயப்பன் வருவார், நான் வர்றது வராதது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் ஐயப்பன் உன்னை வந்து காப்பாற்றுவார், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றுவார். அதனால் நீ கண்டிப்பாக கலங்காமல் மனசு தைரியத்தோடு இரு, எல்லா விடைக்கும் உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு அந்த கண்ணை அந்த பாசத்தோடு அவர் தொடச்சி விடுறாரு. ரெண்டு கண்ணுலையும் அப்படியே தொடச்சி விட்டு அந்த கண்ணீரை துடைக்கும் போது அந்த கண்ணீரை துடைக்க துடைக்க கண்ணீர் அதிகமாக தான் வருது. அப்போ ஒரு முருகப்பன், மணிகண்டா அழுகாத அழுகாத அப்படின்னே சொல்லிட்டு அந்த கண்ணீரை தொடச்சி வச்சுட்டு மணிகண்டன்ட்ட அப்படி கையை இறுக்கமாக பிடிச்சி அந்த ஒத்த கை அந்த பக்கம் இருக்கிற கையில் பிடிக்கிறாரு. ஒரு கையில் ட்ரிப் ஏறிக்கிட்டு இருக்குல்ல, இந்த பக்கம் அவர் இருக்கிற இடது பக்கம் நிற்கிறாரு, வலது பக்கம் ட்ரிப் ஏறிக்கிட்டு இருக்கு. இடது பக்கம் கையை அப்படி கையை கொஞ்சம் மெல்ல அப்படியே தொட்டு, நாங்கள் இருக்கிற மணிகண்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மணிகண்டன் தட்டு தடுமாறி சொல்கிற அந்த வார்த்தைகள் உளருது. நீங்கள் மணிகண்டன் மணிகண்டன்னு சொல்கிறீங்களே ஐயா, அந்த ஐயப்பனே வந்து என்னுடைய விடைக்கு பதில் கொடுப்பாருன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ஐயப்பன் வந்துட்டாருங்கய்யா, நீங்கள் தான் அந்த ஐயப்பன், உங்களை தான் அந்த உங்கள் உருவத்தில் தான் அவர் வந்திருக்காரு, அதனால் உங்களை தான் நான் ஐயப்பனாக பார்க்குறேன், அந்த ஐயப்பன் இப்போ இங்கே நிற்கிறாரு அப்படின்னு அந்த மணிகண்டன் அந்த கண்கலங்கி அந்த தழுதழுத்த குரலில், அந்த குரல் பாதி மென்று முழுங்கி பேசுவாங்களே அந்த மாதிரி அந்த குரலில் அப்படியே பேசும்போது முருகப்பனுக்கும் கொஞ்சம் கண்ணில் அப்படியே கலங்கி அந்த கண்ணீர் ஒரு சொட்டு மேலேயே விழுகுது.
அவன் மேலேன்னா அவன் பேசிகிட்டு இருக்க அந்த கன்னத்து மேலே விழுகுது. ஆனால் மணிகண்டன் அப்படி பார்க்குறாரு, ஐயா நீங்களே கண் கலங்க ஆரம்பிச்சிட்டிங்களேயா அப்படின்னு சொல்கிறேன். இல்லை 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 மணிகண்டா, இது அழுகை இல்லை, ஆனந்த நீர். நீ சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும் விடு அப்படின்ட்டு கண்ணை தொடச்சிட்டு போயிட்டு வரேன் மணிகண்டா அப்படின்னு மணிகண்டன் இருந்து அப்படியே விடைபெறாரு. அந்த அம்மாட்டையும் சொல்லிட்டு போகிறாரு, மணிகண்டனுடைய அம்மாட்டையும். அப்போ கணேஷ் பரமசிவன் போகலாமா மணிகண்டன் அப்படின்னு அவர் அந்த வாசலை திரும்பி போகிற வரைக்கும் மணிகண்டனை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அப்படி கை தூக்கிட்டே போகிறாரு. மணிகண்டன் அதே மாதிரி அவர் அந்த ரூமை விட்டு அந்த வாசலை மறைஞ்சு போகிற வரைக்கும் அவன் கண்கள் பார்த்து கொண்டே இருக்குது. இது எபிசோடு 33. அடுத்து 34 நாளை கேட்கலாம். இதே மாதிரி லைவில் நம்ம அந்த கதையை கேட்கலாம், சரிங்களா? இப்போ இந்த தொடர்ந்து இந்த பறவை கூட்டத்தை உங்களுக்கு எபிசோடில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது ஒரு காலத்தில் எனக்கு சில வேலைகள், வேலை பளு, சில வேலைகளில் பயங்கரமான ஒரு போராட்டம். என்னுடைய மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீடியானா சரியான ஒன்றுக்கும் எதுவுமே பயன்படுத்த முடியாமல், ஏதாவது அதாவது மீடியாவை நான் செயல்படுத்த முடியாத அளவுக்குலாம் நான் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்கு சில சம்பவங்கள்லாம். அப்போ அதில் ஒரு போராட்டங்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறதுனால சரியானபடி வீடியோ விட முடியல. இனி அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறேன். க்ளீனாக வேலைகள்லாம் இனி அப்படியே நம்ம வேலைகள்லாம் தொடர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இந்த 33 எபிசோடு, அடுத்தது 34 வரும். நாளைக்கு 34 லைவ்லேயே கேளுங்க. இனி நம்ம எபிசோடு பூரா லைவ்லேயே கேட்கலாம். இது ஒரு நல்ல ஒரு சௌகரியம் வரும்போது திரைப்படமாக எடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படம் காமிக்கும்போது இன்னும் நல்லா இருக்குது. அது ஒரு கதாபாத்திரங்கள் எல்லாத்தையும் காமிக்கும்போது இன்னும் நல்லா மெருகூட்டி காமிக்கும். ஓகே, நான் tamil nathan மீடியாவின் நன்றி கலந்த வணக்கம்.